கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னால சுத்தமா முடியல. எவ்வளவு ஜெபிக்கிறது? ஜெபித்து ஜெபித்து சோர்வா இருக்கு. இதுக்கு மேல என்னால ஜெபிக்க முடியாது. இதுக்கு மேல என்னால எதுவுமே பண்ண முடியாது. என்கிட்ட இப்போ என் கண்ணீரும் என் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. இந்த தேவையை கர்த்தர் சந்திப்பாரா? இல்ல வெக்கப்பட்டு போயிடுவேனா? இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எதுவும் அமையல, எதுவும் கைக்கூடி வரல. என்னதான் சோர்வும் கலக்கமும் இருந்தாலும் இருதயத்துல ஏசப்பா மேல ஒரு ஓரமா நம்பிக்கை மட்டும்தான் இருக்கு. இந்த நிலையில இருக்கிற உங்களுக்கு தான் இந்த வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஏசப்பா உன்னை பார்த்து தான் கேட்கிறார். ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? ஏன் இப்படி வேதனைப்படுற? இது வரைக்கும் நீ ஜெபிச்சு நான் கேட்காம போயிருக்கிறேனா? இது வரைக்கும் நீ என்னை கூப்பிட்டு நான் உனக்கு செவி கொடுக்காம இருந்திருக்கிறேனா? இது வரைக்கும் நீ என்னை நம்பி இருந்தும் எங்கன்னா வெக்கப்பட்டு போயிருக்கிறியா? இது வரைக்கும் உன்னை நடத்தி வந்தேன்னா இனிமேலும் உன்னை நடத்துவேன். உன் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டேன். தப்பி செல்ல வழி செய்வேன். உன்னை வெக்கப்பட்டு போக விட மாட்டேன். உன் தலை நிமிர செய்வேன். கலங்காமல் நம்பிக்கையா தைரியமா இரு. ஆமாங்க, நாம் ஆராதிக்கும் தேவன் உண்மை உள்ளவர். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உங்களை வெக்க அடைய செய்ய மாட்டார். அதனால் அவர் மேல நம்பிக்கையா இருங்க. ஆமீன்.